இந்த பாடலை பாடும் பொழுது எல்லாருக்கும் தெரிந்த பாடல், நீங்கள் நானும் இணைந்து இந்த தேவனை போற்றி துதிக்கும் பொழுது, நீங்களும் நானும் ஏக மனதோடு ஒரு மனதோடு அவருடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது, அந்த அண்ட சராசரங்களையும் படைத்த தேவன் நம்முடைய மத்தியிலே உலாவி நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார், நம்மை ஆற்றுகிறார், நம்மை தேற்றுகிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். இந்த நேரத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ளுவோம். ஆண்டவரோடு கூட இந்த பாடலை பாடும் பொழுது அவரோடு கூட இடைப்படுவோம், பேசுவோம், அவரை தொழுது கொள்ளுவோம், பாடலாம், போற்றி துதிப்போம். கரங்களை தட்ட முடிந்தவர்கள் கரங்களை தட்டி
போற்றி துதிப்போம் என் தேவ தேவனை புதிய இதயமுடனே. போற்றி துதிப்போம் என் தேவ தேவனை புதிய இதயமுடனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம்.
எல்லாரும் பாடி துதிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் எல்லாரும் சேர்ந்து
நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம்.
சத்தத்தை உயர்த்தி,
இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே.
அவர் வேறு யாரும் அல்ல, நம்முடைய நேசர், நம்முடைய நேசர்.
என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
அவருடைய நாமத்தை உயர்த்தி மகிழ்ந்திடுவோம்.
என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். கோர பயங்கரமான புயலில் கொடிய அலையின் மத்தியில், கோர பயங்கரமான புயலில் கொடிய அலையின் மத்தியில், காக்கும் கரம் கொண்டு மார்பில் சேர்த்தணைத்த என்றும் பாடுவேன்.
நம்முடைய வாழ்க்கை என்ற படகுல நமக்கு எதிராக வந்த ஸ்டார்ம்ஸ் மத்தியில் ஆண்டவர் எப்படி உங்களையும் என்னையும் வழி நடத்தினார். காக்கும் கரம் கொண்டு உங்களையும் என்னையும் தன்னுடைய மார்பிலே சேர்த்தணைத்து, thank you Lord.
காக்கும் கரம் கொண்டு மார்பில் சேர்த்தணைத்த அன்பை என்றும் பாடுவேன்.
அவருடைய அன்பு மாறாத அன்பு, அந்த அன்பை எண்ணி இயேசு என்னும் நாமத்தை கூப்பிடுவோம், உயர்த்துவோம்.
இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே.
மகிழ்ச்சியோடு தேவனுக்கு நாம் பாடலை பாடுவோம்.
என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
நம்முடைய நேசர், அவரை உயர்த்தும்படியாய் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் நாசியிலே சுவாசத்தை கொடுத்திருக்கிறார்.
என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
என் ஜனமே, என் மகனே, என் மகளே, ஆண்டவரை உயர்த்து. நீங்களும் நானும் உயர்த்தும் பொழுது, யோர்தான் நதி போன்ற சோதனை நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது அதை கடந்து போவதற்கு வழிகளை உண்டு பண்ணுகிற தேவன்.
யோர்தான் நதி போன்ற சோதனையிலும் சோர்ந்து மாட்டாதே. யோர்தான் நதி போன்ற சோதனையிலும் சோர்ந்தவென்று மாறாதே.
சோர்ந்து போகாம நாம என்ன செய்யணுமா? ஆர்ப்பின் ஜெயதொனியோடு நீங்களும் நானும் எக்காளத்தை ஊதுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அன்பு, எஸ், உம்முடைய அன்பை நாங்கள் நினைத்து ஆண்டவரே ஏசப்பா, எஸ், என் ஆத்துமாவின் கீதம் நீங்க, உம்மை ஏற்றி உயர்த்தி நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே, என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். தாய் தன் பாலகனையே மறப்பினும் நான் மறவேன் என்று சொன்னதா? தாய் தன் பாலகனையே மறப்பினும் நான் மறவேன் என்று சொன்னதா?
ஆண்டவரை நினைத்து பாருங்க, உங்களையும் என்னையும் மறவாத தேவன்.
தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்து ஜீவபாதை என்றும் ஓடுவேன்.
எஸ், ஒவ்வொருவரும் நம்முடைய சரீரத்தை, நம்முடைய அவயங்களை ஆண்டவருடைய பலிபீடத்திலே வைப்போம்.
தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்து ஜீவபாதை என்றும் ஓடுவேன். இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே, என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
சங்கீதம்.